எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல வழுவூரில் உள்ள வீரட்டேஸ்வரர் கோவிலில் உள்ள கஜசம்ஹார மூர்த்தியை பத்தி தான் பார்க்க போறோம். சிவனின் பல்வேறு ஆனந்த தாண்டவங்கள்ல கஜசம்ஹார தாண்டவம் மிகவும் முக்கியமானது. வழுவூர் கோவில்ல யானை முகமுடைய கஜமுகாசுரனை வதம் செய்யும் சிவபுராண காட்சி இங்கு அற்புதமான சிலை ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிலையின் கீழே யானையின் தலை கிடக்குது. யானையின் மத்தகம் மீது, அதாவது நெற்றியின் மீது ஒரு காலை ஊன்றி தனது திரிசூலத்தால வதம் செய்கிறாரு ஈஸ்வரன். வதம் செய்யப்பட்ட யானையின் தோலையே எடுத்து மாலையா போட்டுக்கிறாரு. மேல யானையின் ரெண்டு கால்கள் தொங்கிய நிலையில் உள்ளது. சிவனின் ரௌத்ர பார்வை, 4 கரங்களிலும் ஆயுதங்கள், 2 கால்கள்ல ஒன்று தூக்கிய நிலையிலும் இன்னொன்று ஊன்றிய நிலையிலும் உள்ளது. சிவனின் உள்ளங்கால் தரிசனம் இங்கு மட்டும்தான் காண முடியுமாம். ஒருமுறை தாருகாவனத்து முனிவர்கள் இறைவனுக்கு எதிராக செஞ்ச ஆபிசார வேள்வியில் எழுந்த யானை இறைவனை நோக்கி சினந்து ஓடி வருது. அதை அழிப்பதற்காக இறைவன் அதோட உடம்புக்குள்ள புகுந்துக்கிறாரு. இதனால உலகங்கள் இருண்டன. அம்பிகைக்கும் என்ன செய்யறதுனே தெரியாம திகச்சு நிக்கிறாங்க. இறைவன் தன்னுள் புகுந்ததை தாங்காத யானை பஞ்சமுக தீர்த்தத்துல போய் விழுந்துடுது. இறைவன் அதை அழித்து தீர்த்தத்தின் தென்மேற்கு மூலையில எழுந்து வர்றாரு. அதுக்குள்ள கணவனை காணாத அம்பிகை வருத்தமுற்று அங்கிருந்து செல்ல முற்பட, அப்போது இறைவன் வெளிப்பட்டதை பார்த்த முருகப்பெருமான் தன் தாய்க்கு இதோ தந்தையார் வருகிறார் என்று சுட்டி காட்டுகிறார். இவ்வரலாறு பற்றிய காட்சிகள் கோவில்ல சிற்பமா இருக்கு. 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இச்சிலை அற்புதமான உலோக வேலைப்பாடுகள் கொண்டு சோழ சிற்பிகளின் அதீத கற்பனை திறனை வெளிப்படுத்துமாறு அமைந்துள்ளதாம். திருவழுவூரில் உள்ள மூர்த்தி போல வேற எந்த கோவில்களிலும் இந்த கஜசம்ஹார மூர்த்தி பார்க்க முடியாதாம். மேலும் இந்த கோவில்ல சிவன் சுயம்பு மூர்த்தியா கீர்த்திவாசர் என்ற பெயரோடு அருள்பாலிக்கிறார். இந்த வீரட்டேஸ்வரர் கோவில்ல 5 கிணறுகள் இருக்கு. இதுக்கு பஞ்சமுக கிணறு அப்படின்னு பேரு. சுவாமியோட உள்ளங்கால் தரிசனம் இத்தலத்தில் கஜசம்ஹார மூர்த்தியிடம் மட்டுமே நாம் பெற முடியுமாம்.
இந்த தளத்துல கஜசம்ஹார மூர்த்திக்கு பின்புறம் தெய்வீக இயந்திரம் ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாம். தார்காவனத்தில் வசித்து வந்த 48,000 முனிவர்களின் கர்வத்தையும் செருக்கையும் அழிக்க நினைத்து சிவபெருமான் பிச்சைக்காரராகவும் மகாவிஷ்ணு மோகினியாகவும் அவதாரம் எடுத்து முனிவர்களின் கர்வத்தை அடக்கி பாடம் போற்றாங்க. அதன்பின் பெருமானும் மோகினியும் கூடி சாஸ்தா ஐயனாரை பெற்றெடுத்து மறையிறாங்க. சாஸ்தா பிறந்தது இந்த திருவழுவூர் தலத்தில்தான். மேலும் அமாவாசை தோறும் இறைவன் சந்நிதிக்கு எதிரே உள்ள பஞ்சபிரம்ம தீர்த்தத்தில் சுவாமி தீர்த்தம் கொடுக்கிறாங்க. அந்த நாள்ல இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட புத்திர தோஷம் நீங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகுமாம். திருமண தடை நீங்க வழிபட வேண்டிய தலங்களுள் வழுவூர் தலமும் ஒன்றாகும். பிரளய காலத்துல உலகமெல்லாம் அழிஞ்சு போனாலும் இவ்வூர் அழியாது பிரளயத்தினின்று வழுவின காரணத்தினால வழுவூர் என்று பெயர் பெற்றதாம். திருநாவுக்கரசரின் 6ஆம் திருமுறையில் 71வது பதிகத்தில் 2வது பாடலில் இந்த வைப்பு தலத்தை பற்றி குறிப்புகள் உள்ளனவாம். எட்டு வீரட்டானம் நாவில் நவின்று உரைப்பாருக்கு நணுகச் சென்றால் நமன் தமரும் சிவன் தமர் என்று அகர்வல் நன்கே. அதாவது வீரட்டானம் எச்சினையும் ஒருமுறை நாவில் சொல்லி போற்றுபவர்களுக்கு அருகில் யமதூதர்கள் ஒருவேளை செல்ல நேரிட்டாலும் இவர் சிவபெருமானுக்கு அடியார் என்று உடனே உணர்ந்து அவரை விட்டு வெகு தொலைவு அகல நீங்குவராம். எனவே இவ்வளவு சக்தி வாய்ந்த கஜசம்ஹார மூர்த்தியை நாமும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.